கிருஷ்ணர் பகவத்கீதையில கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, எதற்காக நீங்க விஸ்வரூபம் எடுத்து காட்டணும்? கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த விஸ்வரூபம் காட்டுறதுக்கான முக்கிய நோக்கமே பிற்காலத்தை நான் தான் கடவுள்னு யாரும் வந்துடக்கூடாதுன்னு காட்டுறதுக்காகத்தான் வரேன்னு சொல்றாரு அவர். அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு கடவுள் நான் அப்படின்னு சொல்லி கூட வரக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் நம்ம என்ன கேட்கணும்? விஸ்வரூபத்தை காட்டுங்கள்னு சொல்லணும். காட்டுவாங்களா? எப்படி உங்க கடவுள் வந்து அன்னப்பறவையில பறக்க முடியும்? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து யானை மாதிரி முகம் இருக்கு? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து 16,108 மனைவிகள் இருக்க முடியும்? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து என்ன சொல்றது, பாலம் கட்டுறாரு, அது வந்து தண்ணியில மிதக்குது? எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்? அப்ப இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. நாம வீட்டுல 11 மணி வரைக்கும் டிவி பார்த்துட்டு பையனை வந்து நீ டிவி பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி பொருந்தும்? நான் சிகரெட் குடிச்சிட்டு பையனை சிகரெட் குடிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி பொருந்தும்? நான் தகாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு பையன் மட்டும் ஒழுக்கமா வாழணும்னு எப்படி வாழ்வான்? அப்ப யாராவது வந்து சொன்னாங்கன்னா என்னுடைய பையன் சரியில்லை, சரியா ஒழுக்கமா இல்லைன்னா அதுக்கு யார் காரணம்?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் salem iskcon கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
hare krishna, hare krishna.
இப்போ பெரும்பான்மையான கோவில்கள்ல வந்து தவிர்க்க முடியாத ஒரு கடவுளா சாய்பாபாவை வந்து வழிபட்டுட்டு வராங்க மக்கள். முருகனுக்கு எப்படி செவ்வாய்க்கிழமை உகந்ததோ, பிள்ளையாருக்கு எப்படி வெள்ளிக்கிழமை உகந்ததோ, அது மாதிரி சாய்பாபாவுக்கு வியாழக்கிழமை உகந்தது அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு வழிபட்டுட்டு வராங்க. ஆனா இதுக்கிடையில தமிழ்நாட்டுல இருக்க கோவில்களுக்குள்ள சாய்பாபாவினுடைய சிலை இருக்கக்கூடாது, அதை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
வேத கலாச்சாரத்துல நம்மளுடைய சாஸ்திர நூல்கள்ல கடவுள்னா யாரு, கடவுளுடைய பிரதிநிதினே யாருன்றது ரொம்ப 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 தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. கடவுளுடைய பிரதிநிதிகள் யார் யார் வரப்போறா, கடவுளுடைய பிரதிநிதிகள் என்ன பண்ணுவாங்க, கடவுள்னா யாரு, அவருடைய அவதாரங்கள் என்ன, அவர் அவதாரமாக வந்தால் எப்படி வரப்போறார், எப்படி வந்தார் அப்படின்ற எல்லா விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. There is a difference between, இங்கிலீஷ்ல சொன்னோம்னா there is always a difference between God and godly. சொன்ன புரியுதுங்களா? There is always a difference between God and godly. நீங்க வந்து கடவுளுக்கும் கடவுளை நோக்கி மக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆசானுக்கும் வித்தியாசம் இருக்கு. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? மக்களை கடவுளை நோக்கி திருப்பக்கூடியவர் ஒரு ஆசான், ஆச்சாரியன்னு சொல்லலாம் நீங்க. அவருக்கும் கடவுளுக்கும் எப்போதுமே டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனால் பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார், ஆச்சாரியமாம் உபாசித்யம். அந்த ஆச்சாரியன்னு சொல்லக்கூடிய நபரையும் நீங்கள் வணங்க வேண்டும், என்னை போல் வணங்க வேண்டும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு வந்து என்னை காட்டியிருக்கார். அப்ப அவரை நீங்க என்னுடைய ஸ்தானத்துல வச்சு வணங்கணும் அப்படின்றத கிருஷ்ணரே சொல்றார் பகவத்கீதையில. அப்ப ஆச்சாரியர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும், தகுந்த நபரான்னு பார்க்கணும். யார் அவர், யார் கடவுள், நம்மளுடைய வேத நூல்கள் படி கடவுள் யார், வேத நூல்கள் படி வாழ எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க ஒரு ஆச்சாரியர். அவர்கிட்ட போய் நம்ம சரணடைகிறோம், அவர்கிட்ட தீட்சை வாங்குறோம். அதே மாதிரி krishna இதுல வந்து பத்ம புராணத்துல எப்படி வருது, 4 சம்பிரதாயங்கள் தான் வந்து ஆத்தரைஸ்டு சம்பிரதாயங்கள். அது யார் சொல்றா? சிவன் பார்வதிக்கு சொல்றாங்க. 4 சம்பிரதாயங்கள் தான் ஆத்தரைஸ்டு சம்பிரதாயங்கள். இந்த 4 சம்பிரதாயங்கள்ல யாரு அதுக்கு தலை சிறந்தவர்? பிரம்மா ஒருத்தர், குமாரர் ஒருத்தர், சிவனே ஒருத்தர், அப்புறம் வந்து லக்ஷ்மி தேவி ஒருத்தர். லக்ஷ்மி தேவின்னு வரக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், இந்த மாதிரி 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த சம்பிரதாயங்களை என்ன பண்ணும்? கடைசியில கடவுள் யார் அப்படின்னு அந்த தகுந்த பாதைக்கு கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க சொன்ன கதை, நீங்க முதல்ல கேட்ட கேள்விதான் அந்த கடைசி கேள்விக்கும் அந்த தொடர்பு இருக்கு. காலப்போக்கில் என்ன பண்ணிட்டோம், நம்மளுடைய தவறான குறிக்கோள்ல கடவுளை காட்டக்கூடிய நபரையே கடவுளாக நாம வணங்க ஆரம்பிச்சிட்டோம். கடவுளை காட்டக்கூடிய நபரையே கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நீங்க வட இந்தியா போனீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு இயக்கம் இருக்கு, சுவாமிநாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கம். இன்னைக்கு கூட அபுதாபியில் ஒரு பெரிய கோயில் ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்கள் ஆரம்பிச்ச போது என்ன நடந்தது, சுவாமிநாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்தது என்ன? ராதாகிருஷ்ணர் வழிபாடு. ராதாகிருஷ்ணரை எப்படி வழிபடணும், கடவுள்னா யாரு, அவரை எப்படி வழிபடுறது, அவருடைய விஷயம் என்ன அப்படின்றத வழிபாட்டை சொல்லி கொடுத்தவர் அவர். இன்னைக்கு எப்படி அவங்க கோயில் வச்சுட்டாங்க, அந்த சுவாமி நாராயணன் சொல்லக்கூடிய அந்த நபருக்கு கோயில் வைக்கிறாங்க. சொல்ற விஷயம் புரிஞ்சதா? அப்ப கடவுள் பகவத்கீதை சொன்னது உண்மை, கடவுள் வந்து எப்படி அவர்களை வணங்கணும்னு சொல்லி கொடுத்ததும் உண்மை. ஆனால் அவர்களை கடவுள் மாதிரி வணங்கலாமா, அது கேள்விக்குறி. இது நம்மளுடைய கலாச்சாரத்துல இல்லை, நம்மளுடைய ஆன்மீகத்துல இல்லை. அது நம்ம சரியான பாகுபாடோட பார்க்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு என்ன நடந்தது, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இதை saibaba வழிபாடு. என்னாச்சு, அவர் வந்து கடவுளை நமக்கு காட்டினாரா காட்டலையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவரே சில நேரம் நான் தான் கடவுள்னு சொல்லி, அதான் இன்னொன்று சொல்லுவார் krishna அடிக்கடி பகவத்கீதை சொல்லுவார். என்ன அப்படின்னா, அர்ஜுனன் krishna பகவத்கீதை கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, எதற்காக நீங்க விஸ்வரூபம் எடுத்து காட்டணும்? விஸ்வரூபம் பார்த்திருப்பீங்க, விஸ்வரூபம் காட்டுறாரு அவர். krishna என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த விஸ்வரூபம் காட்டுறதுக்கான முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, பிற்காலத்து நான் தான் கடவுள்னு யாரும் வந்துடக்கூடாதுன்னு காட்டுறதுக்காகத்தான் வரேன்னு சொல்றாரு அவர். அப்ப என்ன அர்த்தம், இன்னைக்கு கடவுள் நான் அப்படின்னு சொல்லி கூடி வரக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் நம்ம என்ன கேட்கணும், விஸ்வரூபத்தை காட்டுங்கள்னு சொல்லணும். காட்டுவாங்களா? நம்மளை போல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனா என்ன, அவன் நான் தான் கடவுள்னு சொல்லி மக்களை ஏமாத்தி கொண்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, மனிதனால், அதான் திருப்பி சொன்னேன், there is always a difference between God and godly.
கடவுள் யாருன்னு காமிக்கக்கூடிய ஒரு ஆசானாக திகழ முடியுமே தவிர கடவுளாக மாற முடியாது. எப்ப யாராவது உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு தம்புருல வச்சுக்கோங்க, மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். யாராவது வந்து நான் தான் கடவுள், நான் தான் கடவுளுடைய அவதாரம்னு சொன்னாங்கன்னா நீங்க அவங்களுக்கு பக்கமே போறதை தவிர்ப்பது நல்லது. உங்களை ஏமாத்தி கொண்டிருக்காங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் கடவுள், கடவுளுடைய அவதாரம், நான் தான் யுக புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே மக்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய நபர்கள். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன கேட்டீங்க? saibaba பத்தி கேட்டீங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, saibaba மாதிரியே ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு இன்னைக்கு. அவர்களையே வணங்கக்கூடிய விஷயம், அவர்களுடைய போட்டோ வச்சு வணங்கக்கூடிய விஷயம் நிறைய நடந்து கொண்டிருக்கு. ஏன் saibaba மட்டும் நம்ம சொல்லணும்? மிஷன்ற போர்வேல வருது, மிஷன் இல்லாம போர்வேல வருது. அவருடைய பேர்ல ஒரு மிஷன் ஆரம்பிச்சிட்டோம், அவரை வணங்கிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே ஒரே, நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரே பாரத்தில் வைக்க வேண்டிய நபர்கள் தான். அது என்னாச்சு, ஒரு சென்டிமெண்டலிசம். அவர் யார், எனக்கு கிடைச்ச நியூஸ் படி என்ன அப்படின்னா, அவர் வந்து பெங்காலில் வாழ்ந்ததாகவும் நிறையா மக்களுக்கு ஆன்மீக நோக்கி பாதை கொடுத்ததாகவும், அல்லது வந்து சில இந்த என்ன சொல்றதுன்னா பேராநார்மல் ஆக்டிவிட்டீஸ். பேராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்னா எப்படி சொல்றது அப்படின்னா, மக்களால் செய்ய முடியாத விஷயங்களை செய்து காட்டினார் அப்படின்ற விஷயங்களை செய்தார் அப்படின்றதுக்காக என்ன பண்றோம், அவரை வந்து உயர்ந்த தளத்துல வச்சு மக்கள் சில பேர் வணங்கினாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், காலப்போக்கில் அவர் ஒரு கோயில் கட்டி அது ஒரு மிகப்பெரிய கோயிலாக மாற்றி அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி நான் பல பேர் சொல்லி அதை நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி கோயில்களுக்கு போனால் எனக்கு விஷயங்கள் நடக்குமா நடக்காதான்னு கேட்டீங்கன்னா, அது நமக்கு விதிக்கு தகுந்த மாதிரி நடக்கும். என்னுடைய விதி நல்லா இருந்தால் அந்த கோயிலுக்கு என்ன, எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்கும். என்னுடைய விதி நல்லா இல்லைன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்காது. அப்ப இந்த கோயிலுக்கு இருக்கணுமா, அதை வணங்கணுமா வணங்கக்கூடாதான்றதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்? சாஸ்திர கூற்றின்படி இருக்கான்றதை நாம ஆராய்ச்சி செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் கடைசியாக முடிக்கிறேன். நீங்க கேட்ட கேள்வியை எக்ஸாம்பிள் இல்லாம, நீங்க எக்ஸாம்பிளோட கேட்டீங்க, எக்ஸாம்பிள் இல்லாம 5000 வருஷத்துக்கு முன்னாடி யுதிஷ்டிரன் கேட்டா நாரத முனிவர்கிட்ட, யுதிஷ்டர் மகாராஜர் நாரத முனிவர்கிட்ட கேட்கிறார் 5134 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்க கேட்ட அதே கேள்வி. இந்த தர்மம்ன்ற போர்வேல, வணங்கணும்ன்ற போர்வேல, கோயில்ன்ற போர்வேல, ஆன்மீகம்ன்ற போர்வேல நிறைய விஷயம் நடக்குது. இது எப்படி சரியான தர்மம் சரியால்லாத தர்மம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வியை கொண்டு போய் வைக்கிறான். இது ஸ்ரீமத் பாகவத புராணம் 7வது ஸ்கந்தத்துல இது வருது. அந்த 7வது ஸ்கந்தத்துல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விதர்ம பரதர்மஸ்ச. ஸ்லோகம் எப்படின்னா, விதர்ம பரதர்மஸ்ச சாலசா சாலசா விதகா. என்ன அழகான 5 விதமான என்ன சொல்லுவார் அப்படின்னா, பஞ்சமே சாக்கா தர்மஜோ அஜர்மத்வஜேத். அழகான பதில். என்ன பதில் அப்படின்னா, விதர்ம பரதர்மஸ்ச, 5 விதமான விஷயங்கள் வந்து தர்மம்ன்ற போர்வையில நம்மளை ஏமாற்றிக் கொண்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப நம்ம கவனிப்போட வாழணும் அப்படின்னு யார் சொல்றார்? நாரத முனிவர் சொல்றார். விதர்மம், விதர்மம்னா என்ன? முதல்ல நாம வந்து தர்மம் இல்லாத செயல்களை செய்வது. தர்மம் இல்லாத செயல்களை செய்வதுன்னா எப்படி? சாஸ்திரத்துல ஒரு வழிமுறை சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு நேர்மாறாக செஞ்சு இதுதான் தர்மம், இதுதான் சரியான வழிமுறைன்னு சொல்லக்கூடிய ஆன்மீக இயக்கங்கள். பேர் நீங்களே எடுத்துக்கங்க, நான் வெறும் சாஸ்திரம்னு சொல்றேன். ரெண்டாவது பரதர்மஸ்ச. பரதர்மஸ்சனா என்ன?
தர்மத்தை விட உயர்ந்தவன் நானே. இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, I am the God's gift to mankind. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? கடவுளே என்னை இங்க அனுப்பிச்சு வச்சார். எதற்காக? மக்களை சரி பண்றதுக்காக. நான் வந்து கடவுளை விட உயர்ந்தவன். அதுக்கு பேர் என்ன? பரதர்மம். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா சாலச. சாலசனா என்ன? Pretentious religion. Pretentious ரிலீஜன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரிலீஜன் மாதிரியே தெரியும், தர்மம் மாதிரியே தெரியும், ஆனால் என்ன உள்ள நடக்கிறது எல்லாமே வந்து மாயை, தவறான விஷயம். ஆபாச. ஆபாசனா என்ன? Analytical religion. Analytical கேட்டீங்க அந்த கேள்வி, ராமாயணம் எப்ப தோன்றியது, ராமாயணத்தை 5000 வருஷம் தோன்றியதா, இதெல்லாம் வந்து ஆபாசம். ஆபாசம்னா என்னன்னா அனலிட்டிக்கல் பண்றது. எல்லாம் ஆராய்ச்சி செய்யுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, பண்ண முடியாது. அப்ப ஐந்தாவது எது? ஐந்தாவது என்ன அப்படின்னா, பகவானை நோக்கி செல்லக்கூடிய விஷய பாதையை மக்களை திருப்புவது. அப்ப சரியான பாதையில மக்கள் போயிட்டு இருக்காங்க, அவங்கள திருப்பி விடுறது. இந்த ஐந்துமே தர்ம பஞ்சமே சாக்கா, தர்மத்தினுடைய ஐந்து போர்வை மாதிரி தெரியும், ஆனால் அதை அறவே தவிர்க்கிறது நல்லது. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, சாஸ்திரங்கள் இருந்ததா? நம்மளுடைய வேத நூல்கள் இருக்கா? வேத நூல்கள் சொல்லப்பட்டிருக்கா? நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டார்களா? அதுதான் சாலச் சிறந்தது. நாம இன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி உருவான நபரை வைத்து வணங்கணும் அப்படின்னா அது வந்து பாவகரமான செயல்.
இந்த தலைமுறை குழந்தைகள்லாம் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அது ஆன்மீகத்துல நாட்டம் அவங்களுக்கு இல்லாதனால இந்த மாதிரி ஆகுறாங்க.
இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள் பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய, பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்மீக நாட்டம் இல்லை, எப்போதும் அந்த செல்போனில் விளையாடி கொண்டே இருக்காங்க, அல்லது வந்து எப்போதும் அந்த டிவியில் ஏதாவது கேம்ஸ் விளையாடி கொண்டிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. இந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மென்டல் டெப்ரெஷன் சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு தரவுகள் என்ன சொல்லுது? உலகத்துல ஐந்துல ஒரு பங்கு, அப்ப என்ன அர்த்தம்? 100ல 20 குழந்தைகளுக்கு வந்து மென்டல் டெப்ரெஷன் இருக்கு. இந்தியாவில 7ல 1, 7ல 1னா என்ன? 100 பேர்ல 15 பேருக்கு மென்டல் டெப்ரெஷன் இருக்கு. இதான் தரவுகள் சொல்லுது. அப்ப இன்னைக்கு நீ கேட்ட கேள்வி என்ன? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்ததா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்ததா? அப்பெல்லாம் இன்னைக்கு இல்லையே, அன்னைக்கு இருந்த மக்கள் நல்லா தானே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அப்படின்ட்டு கேள்வி நீங்க கேட்குறீங்க. இப்போ என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு இன்னைக்கு நீ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய காம்படிஷன் எப்படி ஏறிடுச்சு, உண்மையா இல்லையா? இன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு யூபிஎஸ்சி இந்த குரூப் 1 எக்ஸாம் நடக்குது. அவங்க தேர்ந்தெடுக்க போறது வெறும் 300 பேரை. அந்த 300 பேருக்கு எவ்வளவு பேர் தேர்வு எழுதுறாங்க? 3 லட்சம் பேர் எழுதுறாங்க. இந்த நீட் எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கு. 30,000 பேருக்கு சீட்டு கிடைக்கும். எனக்கு தெரியாது, உதாரணம் சொல்றேன், ஒரு உதாரணம், எவ்வளவு எக்ஸாக்டான தெரியல. எவ்வளவு பேர் எழுதுறாங்க? 30 லட்சம் பேர் எழுதுறாங்க.
ஆர்மி ட்ரைனிங் நீ ஆர்மி செலெக்ஷனுக்கு போனீங்கன்னா தெரியும், அவன் தேர்ந்தெடுக்க போகிறது 1000 பேர், அங்கே வரக்கூடியது எவ்வளோ பேர்? 1,00,000 பேர் வராங்க. ஐஏஎஸ் உத்தியோகம், அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் பார்க்குறோம், லட்சக்கணக்கான மக்கள் எழுதுறாங்க, கடைசியில் அவங்க தேர்ந்தெடுக்க 100 பேர் 200 பேர். அப்படி யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு படியிலையும் எக்கச்சக்கமான போட்டிகள் அதிகமாயிடுச்சு. உண்மையா இல்லையா? இன்னைக்கு வந்து இப்போ நான் போன தடவை எனக்கு சொன்ன ஒரு நம்ம அன்பர் சொன்னபோது நான் ரொம்ப என்ன சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப விபரீதமாக பட்டது. எல்கேஜி மாணவனுக்கு சீட்டு வாங்குறதுக்கு சில ஸ்கூல்கள்ல இங்க சென்னையில முந்தின நாள் போய் என்ன பண்றாங்கன்னா கியூல நிக்கிறாங்களாம். முந்தின நாள் போய் எல்கேஜில சீட்டு வாங்குறதுக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு நாம? என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பெற்றோர்களுடைய ஒரு தவறு தான் அது. என்ன பண்ணிட்டோம், எல்லா அதே பொறாமைனால என் பக்கத்து வீட்டுக்கு பையன் வந்து அமெரிக்காவில் மெடிசன் படிக்கிறான், ஏன் நானும் படிக்கணும். என் ஏத்த வீட்டு பையன் அப்ப அவனோட பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான், என் பையன் மட்டும் ஆர்ட்ஸ் படிக்கலாமா? இந்த விதிலாம் இந்த விதி இந்த மதியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? பொறாமை அங்க வந்தாச்சு. நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், நம்மளுடைய பொறாமையின் காரணமாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல கொண்டு வந்துட்டோம். அவன் இன்னைக்கு ஒன்றும் ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லை, அவன் வந்து ரொம்ப டெப்ரெஷன்ல இருக்கான், அவன் வந்து யாரையும் எதிர்த்து பேசுறான். இதெல்லாம் என்ன காரணம்? நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில பௌதிக வாழ்க்கை தான் முக்கியம். ஏத்த வீட்டு பையன் மாதிரி இரு, பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இரு, என்னுடைய உறவினர் மாதிரி இருக்கணும், நீ அமெரிக்கா போகணும், நீ ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்னு அவனை போட்டு ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி என்ன பண்ணிட்டான் அவன் எதிர் மேலேயும் நாட்டம் இல்லாமல் போயிட்டான். குடும்பத்து மேலேயும் நாட்டம் இல்லை, உங்களுக்கும் அவன் வந்து மரியாதை கொடுக்கறது இல்லை, அடுத்தவர்களுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை. அவன் என்னாச்சு, விரக்தியில கொண்டு போய் விட்டுட்டீங்க அவன். அப்புறம் என்னாச்சு, மெடிசன் கொடுக்க வேண்டிய வேலை ஆயிடுச்சு. இன்னும் ரொம்ப ரொம்ப விபரீதமா என்ன ஆயிடுச்சு, தூக்கில போய் விட்டுக்கிறான், தானே தற்கொலை செய்து கொண்டான். அப்ப என்ன விஷயம்னா, நாங்க என்ன பண்ணிருக்கோம், iskcon சேலத்துல, iskcon சேலத்தினுடைய போனதை நான் சொன்னேன். என்ன அப்படின்னா, முக்கியமான குறிக்கோளே கோயில் கட்டுவது மட்டும் இல்லை. கோயில்ன்றது தானாக நடக்குது, மக்கள் வராங்க. ஆனால் முக்கியம் என்ன, ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அந்த சமுதாயம்னு சொல்லக்கூடிய கம்யூனிட்டி எப்படி வாழணும்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப என்ன பண்றோம், அங்க வாழக்கூடிய நபர்களுக்கு என்ன சொல்லித்தரோம், எப்படி குழந்தைகளை வளர்ப்பது, குழந்தைகளுக்கு வந்து எந்த மாதிரி வந்து அவங்களுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி பயிற்சி கொடுங்க. படிக்கவே ஆர்வம் இல்லாத நபர் விளையாட்டுல ஆர்வமா இருக்கான், அவனுக்கு போய் படி படி படின்னு சொல்லி அவன் கடைசி வரைக்கும் படிப்புலையும் ஃபெயில் ஆகி விளையாட்டுலையும் ஃபெயில் ஆகி, உண்மையா இல்லையா? அப்ப என்ன பண்றோம், இன்னைக்கு சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் இல்லை. அவனுக்கு சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அவன் எல்லா விதத்துலையும் நல்லவனா இருப்பான். என்ன பண்ணுவான், கோயிலுக்கும் வருவான், ஆன்மீகத்தையும் எடுத்துப்பான், அடுத்தவர்களுக்கு மரியாதையும் கொடுப்பான். ஏன்னா அவங்க உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம், நாயினுடைய சுபாவம் என்ன? வீட்டை பாதுகாப்பது, ஏதாவது எதிரிகள் வந்தால் போய் போராடுவது. நீங்க நாயை கொண்டு போய் ஒரு உழவு ஓட்ட முடியுமா? ஏன் ஓட்டுறதுல யாரும்? வீட்டில் நல்லா வச்சிருக்கீங்க, வீட்டில் நாய் வளர்க்குறீங்க, போய் உழவு ஓட்டி பாருங்களேன். இதைத்தான் நீ பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்றோம்? ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் உழவு ஓட்டி நிறைய சம்பாதிச்சிட்டான், தக்காளி வச்சான் 1000 ரூபா சம்பாதிச்சிட்டான், நான் சம்பாதிக்க முடியல, வீட்டில் வந்து மாடு இல்லை, டிராக்டர் இல்லை, பணம் இல்லை, நாயை வச்சு உழவு ஓட்ட முடியுமா?
அப்ப அடுத்தவனை பார்த்து நானும் முன்னேறணும் நினைக்கிறது தான் முதல் தப்பு. குழந்தைகள் என்ன பண்ணணும், அவங்களுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகணும். கடைசி உங்க கேட்ட கேள்விக்கு அடுத்த பதில், கடைசி பதில் என்னன்னா, முதல்ல தந்தை தாய்களுக்கு, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் இல்லையே, நீங்க எப்படி குழந்தைகள் நாட்டம் கொண்டு வர போறீங்க? அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியாது. ஒரு உதாரணம் சொல்றேன். நான் வந்து போன ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ரயில் பயணத்தில் வந்து கொண்டிருந்தேன். அப்போ என் கூட வந்த சக பயணிகள் நான் எப்போதும் பேசுவேன், என்ன பண்றீங்க எல்லாம் பண்ண கேட்டிருப்போம். அவங்க கேட்பாங்க, என்ன கோயில் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ என் கூட வந்துட்டு இருந்த ஒரு சக பயணிகள்ல ஒரு தந்தை, தாய் மற்றும் அவங்களுடைய பொண்ணு இருந்தாங்க. அந்த இளம் பெண்ணை நான் கேட்டேன், என்ன பண்றீங்க, படிக்கிறீங்களா, என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். அவ சொன்னா, ஆமா காலேஜ் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த தந்தை என்ன சொன்னார், இவங்க வந்து இப்போதான் வந்து நம்மளுடைய சனாதன மதத்திலிருந்து வேற மதத்துக்கு போயிட்டு திருப்பி சனாதன மதத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அது ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக பட்டது. நான் இப்போ கேட்டேன் அவங்கள்ட்ட, ஏன் என்ன காரணம், வேற ஒரு நம்பிக்கைக்கு போக வேண்டிய காரணம் என்ன, ஏன் நம்மள்ட்ட இருந்த குறைபாடு என்ன, அல்ல திருப்பி அங்கேருந்து இங்கே எதுக்கு வந்தீங்க, அது பரவாயில்ல, ஏதோ ஒரு பகவான் கடவுளை நம்பி போனீங்க, சரி எதுக்கு திருப்பி வந்தீங்க. அப்போ அந்த பெண் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவன் வாழக்கூடிய ஊர் வந்து காசர்கோடுன்னு சொல்லக்கூடிய கேரளாலேருந்து வராங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து அந்த பெண் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது சக நண்பர்கள் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, கிளாஸில் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சில மாணவர்கள் அவங்கள்ட்ட கேட்ட கேள்விக்கு அவங்களுக்கு பதில் தெரியல. என்ன பதில் தெரியல? எப்படி உங்க கடவுள் வந்து அன்னப்பறவையில பறக்க முடியும்? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து யானை மாதிரி முகம் இருக்கு? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து 16,108 மனைவிகள் இருக்க முடியும்? எப்படி உங்க கடவுளுக்கு வந்து என்ன சொல்றது, பாலம் கட்டுறாரு, அது வந்து தண்ணியில மிதக்குது, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்? அப்ப இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கை சரியில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் சொல்ல தெரியல. வீட்டில் வந்து கேட்டிருக்காங்க பெற்றோர்கள்ட்ட, பெற்றோர்களுக்கு பதில் தெரியல. அப்ப என்ன பண்றாங்க, ஒருவேளை என்னுடைய மாணவர்கள் சொல்றது உண்மையோ, மாணவர்கள் சொல்றது உண்மைதானே, அதுக்கு பதில் இல்லையே, லாஜிக்கல் ஆன்சர் இல்லை, அவங்க சொல்றது வந்து மூட நம்பிக்கையா தெரியுது, அப்போ ஒருவேளை அவங்க இதில் வந்து நல்லா பதில் இருக்கோ அப்படின்னு வேற்று மதத்துக்கு போறாங்க. அப்ப இது யாருடைய தவறு? குழந்தையுடைய தவறா, பெற்றோருடைய தவறா? நான் கேட்ட கேள்வி விளங்குதுங்களா? அப்ப யாருடைய தவறு? பெற்றோருடைய தவறு. பெற்றோருக்கு ஆர்வம் இல்லை, பெற்றோர் தெரிஞ்சுக்கல, குழந்தைகளை சரியா வளர்க்கல, ஆன்மீக பாதையில வளர்க்கல. இப்ப எங்களுடைய கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா காலையில 4:30 மணிக்கு ஆரத்தி நடக்குது. காலைல 4:30 மணிக்கு, 4:30 மணிக்கு ஆரத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா குருகுல மாணவர்கள்ல இருந்து எல்லா மாணவர்களும் குழந்தைகள்ல இருந்து குருகுலம் இல்லாத நபர்கள் கூட வராங்க. எப்படி நீ நம்ம யோசிச்சிருப்போம், 4:30 மணிக்கு வரணும்னா 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு திலகம் தரிச்சுட்டு வராங்க. 4, 4:30 மணிக்கு எப்படி வரான் அவன்? அந்த சின்ன குழந்தை வரான். எப்படி வரான்? எதனால வரான் அப்படின்னா தன்னுடைய தந்தை தாயை பார்க்கிறான் அவன். தந்தை தாய் என்ன பண்றாங்க? ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் பகவானை 4:30 மணிக்கு வந்து தரிசிக்கணும்னு சொல்லி காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வராங்க. நைட்டு காலை 4 மணிக்கு எந்திரிக்கணும்னா நைட்டு 10 மணிக்குள்ள தூங்கணும். நைட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தால் காலைல வர முடியாது. அப்ப அவன் பார்க்கிறான், இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஆன்மீகம், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் என் சமுதாயம் இருந்திருக்கு, இப்படித்தான் நானும் வாழணும்னு தன்னை நிர்பந்தப்படுத்திக்கிறான். நாம வீட்டுல 11 மணி வரைக்கும் டிவி பார்த்துட்டு பையனை வந்து நீ டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னா எப்படி பொருந்தும்? நான் சிகரெட் குடிச்சிட்டு பையனை சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னா எப்படி பொருந்தும்? நான் தகாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு பையன் மட்டும் ஒழுக்கமா வாழணும்னு எப்படி வாழுவான்? இப்ப யாராவது வந்து சொன்னாங்கன்னா என்னுடைய பையன் சரியில்லை, சரியா ஒழுக்கமா இல்லைன்னா அதுக்கு யார் காரணம்? பெற்றோர் தான்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார்.
hare krishna, hare krishna.